அன்று காதல்
என்னோடு நீ பேசவும் வேண்டாம், என்னை நீ பார்க்கவும் வேண்டாம், என்னை நீ முறைக்கவும் வேண்டாம், என்னை நீ வெறுக்கவும் வேண்டாம், என்னை நீ நினைக்கவும் வேண்டாம், என்னை நீ ஒதுக்கவும் வேண்டாம், நீ புன்னகைக்கவும் வேண்டாம், என் மனதை புண்படுத்தவும் வேண்டாம். தொலைதூரத்து தேவதையாய் நீயானால் தெருவோரத்து பூஞ்செடியாய் நானாவேன். குயில் கூவும் காலையிலே எழில் கொஞ்சும் வேளையிலே உன் குரல் மட்டும் போதுமடி, என் ஜென்மம் இங்கே நீளுமடி. வண்ணத்து பூச்சொன்று வானத்திலே பறந்ததம்மா, அதன் வர்ணஜால அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் வியந்ததம்மா. கண்ட கூட்டம் வியப்பிலே நீ கொண்ட கோலம் திகைப்பிலே. விதியென்ற மாயைதான் சதி ஒன்று செய்தது. இரவாத நிலை வேண்டி இறைவனிடம் நான் கேட்டேன், உன்னை மறவாத நிலையை மட்டும் பரிசாக தான் தந்தான். வெகு தூரத்து விண்மீனாய் நீ ஜொலிக்க, வெறும் பகல் கனவை மட்டுமிங்கே நான் சுமக்க, தூரத்திலே நீ இருக்க உன்னை அங்கே நான் ரசிக்க, போதும் என்ற மனமே இதுதான் இறைவன் எனக்களித்த வரமே.